ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான Test Batch paper டூக்கு வந்து நம்ம winxclass Academy சார்பாக நம்ம போட்டிருக்கோம். ஏற்கனவே நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு சில அப்டேட்டும் இந்த வீடியோ மூலமாக நம்ம கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் இந்த பேமெண்ட் இஷ்யூ ரிலேட்டடான விஷயங்கள் மற்றும் வந்து ஆஃபர் எக்ஸ்டெண்ட் இது போன்ற விவரங்களை வந்து இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு படிக்கிறீங்க, பேப்பர் டூக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, அது குறிப்பாக tamil மீடியத்திலிருந்து படிக்கிறீங்க, நீங்கள் வீட்டிலேருந்தே படிக்கிறீங்க அல்லது ஜாப் போயிட்டு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ நம்ம winxclass Academy டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விவரங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். வீடியோ முழுமையாக பார்த்துட்டு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் வந்து போட்டிருப்போம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஏற்கனவே tet டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கான சில அப்டேட் வந்து நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, ஸோ நிறைய ஆசிரியர்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டு சார் வந்து எப்போ மெட்டீரியல் வந்து ஷேர் பண்ணுவீங்க, அது மட்டும் இல்லாமல் psychology புக் வந்து வீட்டுக்கு எப்போ சார் கொரியர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமான சந்தேகம் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்கேன். நான் குரூப்லேயே வந்து மெசேஜ் போட்டிருந்தேன். ஸோ இருந்தாலும் ஒரு டைம் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிப்ரவரி பத்தாம் தேதி வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவோம். ரைட்டா? இது ஃபஸ்ட் அப்டேட். ஸோ பத்தாம் தேதி கொடுத்தோம்னா பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு வரைக்கும் படிச்சுட்டு நீங்கள் பதினஞ்சாம் தேதி வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது வந்து psychology மெட்டீரியல் வந்து ஆர்டர் பண்ணியிருப்பீங்க, வீட்டுக்கு கொரியர் பண்ண பண்ணுற அந்த ஆஃபர் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க, ட்ரிபிள் நைன் ருபீஸ் வந்து பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ பிரிண்ட் வந்து நாங்கள் வந்து சொல்லிட்டோம். ரைட்டா? இன்று அல்லது நாளைக்குள்ளே வந்து பிரிண்ட் வந்துடும். ஸோ நாங்கள் அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு வந்து கொரியர் வைக்க வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ரைட்டா? ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக்லேருந்து நாங்கள் கொரியர் வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் சில தினங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து psychology புக் வந்து வீட்டுக்கு வந்து கொரியர் வந்துடும். ரைட்டா? ஸோ அதுக்கான அப்டேட் வந்து பிரிண்ட் நம்ம ஆஃபீஸுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் வந்து அப்டேட் கொடுக்குறேன். யூடியூப் அல்லது டெலிகிராமில் வந்து அப்டேட் பண்ணுவேன். பேக்கிங் பண்ணுறோம், நாங்கள் கொரியர் வைக்க போகிறோம், ஸோ என்ன ஏதுன்ற விவரங்கள்லாம் வந்து யூடியூப் மற்றும் வந்து டெலிகிராமில் வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் அதை வந்து நம்ம டெலிகிராமில் அல்லது யூடியூப்ல வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ரைட்டா? ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அவர்கள் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அதில் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் டெஸ்ட் பேட்சே ஜாயின் பண்ணலாம் கூட, நீங்கள் TRB ரிலேட்டட் ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, டெட்டுக்காகலாம், யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி சம்திங் வேறு எது எதுக்கு படிச்சிருந்தாலும் ஸோ நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ மறக்காம வந்து டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு என்ன சார் அப்டேட் அப்படின்னா, ஸோ Admission போயிட்டு இருக்கு, கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து Special Offer வந்து இன்றைக்கி சண்டே வரைக்கும் நம்ம எட்டாம் தேதி வரைக்கும் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ டேட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லாஸ்ட் டேட் அப்படின்றதுனால ஒரே நாளில் வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த பேமெண்ட் இஷ்யூ வருது. ஏன்னா வந்து இப்போ உங்களுக்கே தெரியும், ஜிபேல ஒரு குறிப்பிட்ட லிமிடெட் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ணால் ஒரு சில இந்த மாதிரி பேமெண்ட் இஷ்யூலாம் வருது இல்லையா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு ஃபோர் டேஸ் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி பன்னெண்டு சொல்லியிருக்கோம். ஸோ ஆஃபர் வந்து உங்களுக்கு பிப்ரவரி பன்னெண்டு வரைக்குமே நம்ம கொடுத்துறோம். ரைட்டா? ஸோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நாங்கள் சொல்லியிருப்போம் செவன் டபுள் நைன் ஆஃபர். ரைட்டா? செவன் டபுள் நைன் ஆஃபர் வந்து உங்களுக்கு பிடிஎஃப்ல படிச்சுக்கிறவங்களுக்கு செவன் டபுள் நைன் ஆஃபர் சொல்லியிருப்போம். ஸோ பிப்ரவரி பன்னெண்டு வரைக்குமே நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை சார் எனக்கு psychology புக்கு எனக்கு வேணும், வீட்டுக்கு கொரியர் பண்ணி விட்ருங்க பேப்பர் டூக்கு அப்படின்னா நீங்கள் ட்ரிபிள் நைனில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து கொரியர் வச்சுருவாங்க. ரைட்டா? ஸோ புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களும் சரி, இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்க, சார் பிப்ரவரி பன்னெண்டு தானே நீங்கள் லாஸ்ட் டேட் சொல்கிறீங்க, நான் லாஸ்ட் டேட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்காம முடிஞ்ச அளவுக்கு பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் சார்னா பத்தாம் தேதி நம்ம மெட்டீரியலை வந்து ஷேர் பண்ணுறோம். அப்போ நீங்கள் படிக்கணும்ல, படித்தா தானே ஃபஸ்ட்டு டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். ஸோ அதனால் கடைசி தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு பத்தாம் தேதிக்குள்ளே பத்து பதினொன்றுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி கடைசி தேதின்றதுனால நிறைய பேர் ஒரே டைமில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் முன்கூட்டியே வந்து நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ நம்ம கூட பிஎட் டீச்சர் ட்ரைனிங் படித்த ஆசிரியர்கள் இப்போ TET கிளியர் பண்ணியிருப்பாங்க. அது இந்த டைம் வந்து மார்க் ரெடியூஸ் பண்ணுறதுனால பண்ணதுனால நிறைய ஆசிரியர்கள் வந்து நம்ம கூட படித்தவங்க, ஃப்ரெண்டுங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து எஸ்ஜிடி, யூஜிடி அப்படின்னு சொல்லி அடுத்து நியமன தேர்வுக்கு வந்து படிக்கிறதுல மும்முரமாக இருக்காங்க. syllabus என்ன சார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சே நீங்கள் இப்போ ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு போட்டித் தேர்வுக்கு வந்து ப்ரோ பண்ணிட்டு இருப்பாங்க. நாம ஒன் ஆர் டூ மார்க்கில் வந்து இந்த TET ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து மிஸ் பண்ணியிருப்போம், ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ நமக்கும் ஒரு ஆசை வந்திருக்கும், அடுத்தது நாமளும் போட்டித் தேர்வுக்கு படிக்கணும். நம்ம என்ன தான் டீச்சர் ட்ரைனிங் பிஎட் படித்தாலும் நம்மளால் வந்து TET பாஸ் பண்ணல அப்படின்னா போட்டித் தேர்வுக்கு படிக்க முடியாது. அப்போ நாமளும் வந்து போட்டித் தேர்வுக்கு படிக்கணும், மற்றவங்களும் படிக்கிறாங்க, அவங்களோட சேர்ந்து படிக்கணும் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக TET வந்து பாஸ் பண்ணி ஆகணும். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டு முறை வந்து TET வரதா சொல்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து இந்த வருடம் வந்து இரண்டு முறை TET வைக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஸ்பெஷல் TET கிடையாது, காமன் TET தான். எல்லாருமே அப்ளை பண்ணி வந்து எழுதலாம், ரைட்டா? ஸோ காமன் TET தான் வந்திருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது நமக்கு ஒரு TET பாஸ் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மார்க்கை கம்மி பண்ணியிருக்காங்க, அதை ஃபஸ்ட்டு மனசில் வச்சுக்கோங்க. இந்த TET என்பது இதுக்கப்புறம் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமே கிடையாது, ரைட்டா? ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கணுன்றதில்ல, ஒரு சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகங்களை ஓரளவுக்கு அதை பாதிக்கு பாதி அளவுக்கு அந்த அளவுக்கு படித்தா கூட இதை வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இது ஒரு இறுதி வாய்ப்புன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஃபைனல். ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் பள்ளி பாட புத்தகம் வந்து மாறுது, syllabus வந்து சேஞ்ச் ஆக போகுது. நீங்கள் வேணால் கூகுளில் எங்கேயாவது வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கான கமிட்டிலாம் அமைச்சிட்டு அதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு, ரைட்டா? ஸோ லோயர் கிளாஸ் தான் ஃபஸ்ட்டு மாற்ற போகிறாங்க. நம்ம லோயர் கிளாஸ் தான் வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம், ரைட்டா? அதாவது இப்போ வந்து syllabus இப்போ இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகம் என்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் மாற்றினாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபதுல மாற்றினாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் syllabus சேஞ்ச் பண்ணியிருக்கணும். ஆனால் அது குழு அமைக்கல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வந்து அதுக்கான குழு அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டு இருபத்தெட்டுக்குள்ளே ஒட்டு மொத்தமாக சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு இப்போ வந்து லோயர் கிளாஸ் மாற்றம் அப் டு எயித் வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் மாற்றுறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் மற்ற கிளாஸ்க்கு வந்து மாற்றுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம TET syllabus ஐ பொறுத்த வரைக்கும் பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது. நீங்கள் வந்து syllabus ஐ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கிற லெசனை தான் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்போ TET பாஸ் பண்ணுறது, TET படிக்கிறது நம்ம பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கிறோம். அப்போ இதுக்கான syllabus வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் முதல்லேருந்து படிக்கிற மாதிரி போயிடும், ரைட்டா? நீங்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் படிச்சிருப்பீங்க, அல்லது டிஎன்பிசிக்கு படிச்சிருப்பீங்க, வேறு ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கு கொஞ்சமாச்சும் வந்து இந்த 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 ஐந்து வருடங்கள் இருக்கக்கூடிய புத்தகத்தை படிச்சிருப்பீங்க. இப்போ படித்தோம்னா ஓரளவுக்கு ஈஸியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிளியர் பண்ணிக்கலாம். சப்போஸ் இதை மிஸ் பண்ணிட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோ இருபத்தெட்டுக்கு நீங்கள் படிக்கிறீங்கன்னா மறுபடியும் முதல்லேருந்து புது புக்கு வாங்கி தான் படிக்கணும், மெட்டீரியலை வந்து கலெக்ட் பண்ணி தான் வாங்கி படிக்கணும். ஸோ அதனால் இது ஒரு இறுதி வாய்ப்பு. இந்த TET கண்டிப்பாக நான் வந்து பாஸ் பண்ணணும், நான் teacher வந்து அந்த எலிஜிபிலிட்டி வந்து பாஸ் பண்ணிவிட்டு அடுத்து வரக்கூடிய எஸ்ஜிடி அல்லது யூஜிடிஆர்பிக்கு படிக்கணும் அப்படின்னு நினச்சி வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் கிடைக்கும். வீட்டிலேருந்து படிக்கிறீங்க, ஒரு டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து எந்த அளவுக்கு படிச்சிருக்கோன்ற ஒரு செல்ஃப் அனலைஸ் வந்து கிடைக்கும். நம்மளை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த டெஸ்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருபத்தெட்டு டெஸ்ட் கொடுத்துருக்கோம். சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நம்ம syllabus கவர் பண்ணிடுவோம். டாபிக் டெஸ்ட்டு, ரிவிஷன் டெஸ்ட்டு, ஐந்து முழு மாதிரி தேர்வு முதற்கொண்டு வந்து நம்ம ஷெடியூல் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இந்த ஷெடியூலுக்கான பிடிஎஃப் லிங்க் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஸோ கடைசி தேதி பிப்ரவரி பன்னெண்டு, அது வரைக்கும் வெயிட் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.